கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றுவேன். ஆமென். துக்கம் சந்தோஷமாய் மாறணும். இந்த நல்ல நாளிலே அநேக ஜனங்கள் துக்கத்தோடு திரிகிறதை நாம் பார்க்க முடியும். அநேக ஜனங்களிடத்திலே நான் நெருங்கி பேசும்போது அவர்களுக்குள்ள இருக்கிற வேதனைகளை நாம் அறிய முடியும். யாரும் சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். எல்லாரும் அப்படிதான் இருப்பார்கள் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். எதை பார்த்தென்றால் முகத்தை பார்த்து. ஆனா இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர் சொல்கிறார், அவர்கள் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுவேன். இந்த நாளிலே உங்களுக்குள்ள இருக்கிற துக்கம் உங்க உங்களோடு பேசுகிற, உங்களோடு உறவாடுகிற ஜனங்களுக்கு ஒருவேளை தெரியாம இருக்கலாம். நீங்க சொன்ன அவங்களுக்கு தெரியும். ஆனா உங்க இருதயத்துக்குள்ள இருக்கிற துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று தேவன் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மாற்றி அவர்களை நான் தேற்றுவேன். ஏன்னா இதுவரை துக்கத்தோடு சென்று கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு தேற்றுதல் தேவை இருக்கு. ஒரு ஆற பண்ணுகிற காயத்தை ஆற்ற பண்ணுகிற ஒரு தேற்றுதல் தேவைப்படுகிறது. ஏன்னா துக்கத்தை சுமந்து கொண்டு, வேதனைகளை சுமந்து கொண்டு, பலவிதமான பாரங்களை சுமந்து கொண்டு சோர்ந்து போய் இருக்கிறவர்களை கர்த்தர் தேற்றுகிறார். ஆமென். சமாதானத்தை தருகிறார், சந்தோஷத்தை தருகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று அவனுடைய வார்த்தை இருக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் துக்கம் இருக்கும். ஆனால் இந்த நாள் ஆண்டவரை நம்பி இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வரும். நற்செய்திகளை அவர் கேட்க பண்ணுவார். ஆமீன். துக்கத்தோடு இனி சுமக்க தேவையில்லை, கவலைகளை இனி சுமக்க தேவையில்லை, கண்ணீரை இனி சுமக்க தேவையில்லை. வசனம் சொல்லுது, அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றுவேன் என்று சொல்லுது. ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே அவருடைய கரத்தை உங்க வீட்டுக்குள்ள வைக்கிறார். கர்த்தர் இந்த நாளில் அவருடைய கரத்தை உங்க தோள் மேல் வைக்கிறார். கலங்காதே, துக்கப்படாத, சந்தோஷமாயிரு. எல்லா காரியங்களும் நல்லபடியாக முடியும், எல்லாம் நன்மையாக மாறும். கர்த்தர் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருவார். உன் வீட்டை எழுந்து கட்ட பண்ணுவார், வியாதிகளை மாற்றுவார். துக்கத்தோடு நீ இனி அலைய வேண்டியது இல்லை, கவலையோடு நீ அலைய வேண்டியதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற ஒரு வார்த்தை உங்க வீட்டுக்குள்ள வருகிறது.
ஆமீன். அவருடைய கரம் உங்க தோள் மேல் வைக்கப்படுகிறது. கவலையோடு துக்கத்தோடு அலைந்த நாட்களை அவர் மாற்றி சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வீட்டை அவர் நிரப்புவார். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே ஒரு புதிய ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்று விரும்புகிறார். சகோதரனே, சகோதரியே, துக்கத்தோடு அல்ல, இனி கர்த்தர் தருகிற சமாதானத்தோடு, கர்த்தர் தருகிற சந்தோஷத்தோடு நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவர் தேற்றுகிறவராய் கூட இருப்பார், ஆற்றுகிறவராய் கூட இருப்பார். அவர் உங்கள் இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இருதயத்தின் ஆழத்தின் வேதனைகளை அறிந்து கொண்டிருக்கிறார். துக்கத்தோடு அலைய வேண்டியதல்ல. இனி சந்தோஷம் வரும், இனி சமாதானம் வரும். ஏனென்றால் கர்த்தர் வந்த வீட்டுக்குள்ள சந்தோஷம் உண்டு, ஏசப்பா வந்த வீட்டுக்குள்ள சமாதானம் உண்டு. இந்த நாளில நீங்கள் ஆண்டவருக்கு உங்க வீட்டை கொடுத்தீங்கன்னா, தேவனுக்கு உங்க இருதயத்தை கொடுத்தீங்கன்னா, துக்கங்கள் வெளியே போகும், கண்ணீர்கள் வெளியே போகும். கர்த்தருடைய சமாதானம் உங்க வீட்டுக்குள்ள வரும். ரட்சிப்பின் சந்தோஷம் உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க இருதயத்தை நிரப்பும். கவலைகள் துக்கங்கள் எல்லாம் மாறிப்போகும். என் வாழ்க்கையின் அத்தனை பொறுப்பையும் என் தேவன் பார்த்து கொள்வார் என்ற சமாதானம், நம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இனி துக்கத்தோடல்ல, சந்தோஷத்தோடு கர்த்தர் உங்களை வாழ பண்ணுவார். ஆமென்.